அனைவருக்கும் வணக்கம். இந்த சிந்தாமணி பல் பதிய முறை சிகிச்சை மையத்தை வந்து வலையொலி வாயிலாக தான் நாங்கள் கண்டறிஞ்சோம். என்னன்னா, எனக்கு வந்து ஒரு ஒரு வருஷமாகவே அந்த பல் பிரச்சனைங்கிறது ஆஹ், இருந்துக்கிட்டே இருக்குது. அதாவது முதல்ல கடவாப்பல் வந்து மேல் மேல் தாடையில் உள்ள கடவாப்பல் விழுந்தது. அதுக்கப்புறம் சரி நம்ம பல்லு விழுந்துருச்சு அதுவே வ- வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பல்லாக கொஞ்சம் கொஞ்சம் லேசு லேசாக ஆட ஆரம்பிச்சுது. அப்புறம் அங்கே இருக்கிற நாங்கள் எங்கள் ஊரில் இருக்கிற விழுப்புரத்தில் இருக்கிற ஆஹ், பல் மருத்துவமனையெல்லாம் போய் பார்த்தோம். ஆனால் வந்து எங்களுக்கு திருப்திப்பட யாரும் சொல்லலை. கொஞ்சம் ஈறு வீக் ஆகிடுச்சு, கொஞ்சம் நீங்கள் ஜெல்லு அது மாதிரி தடவுனீங்கன்னா சரியாயிடும்னு சொன்னாங்க. ஆனால் அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்து எங்களுக்கு வந்து சரியாக வரல. அதுக்கப்புறம் நாங்கள் இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இவங்கள கொஞ்ச நாள் அப்படி தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இவங்க கீதாம்மா பேசுகிறது ரொம்ப எல்லாருக்கும் இப்போ எங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு. எங்கள் ரெண்டு பேருக்கும் ஆஹ் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இங்கே நம்ம வர வேண்டிய அவசியமே இருக்காது, நீங்கள் யூடியூப்பில் என்ன கேட்குறீங்களோ என்ன அவங்க சொல்கிறாங்களோ அதே தான் இங்கே வந்தாலும் சொல்கிறாங்க. நம்ம மன திருப்திக்கு வேணும்னா இங்கே வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு அவங்கள நேரடியாக பார்த்து ஒரு மன திருப்திக்காக வேணால் வரலாமே தவிர, ஆனால் யூடியூப் பார்த்து நேராக வரலாமானா தாராளியாக நீங்கள் நேரடியாக வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கே வரலாம். அந்த அளவுக்கு தெளிவான ஒரு விவரத்தை வந்து கொடுத்துட்றாங்க. அப்புறம் இந்த மருத்துவமனையோடைய முதல் இது என்ன இருக்குன்னா, அணுகுமுறை வந்து ரொம்ப ஆஹ், நல்லா இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், நோய் நாடி நோய் முதல் நாடின்னு அப்படின்னு சொல்றது போல ஆஹ், ம- வரக்கூடிய நோயாளிகிட்ட வந்து எப்படி ஆஹ், மருத்துவத்தை வந்து கடத்துவதுங்கிறது இருக்கு இல்லையா, அதை வந்து ரொம்ப தெளிவாக பண்றாங்க. எப்படின்னு சொன்னா, ஆஹ், ஒருவருடைய உடல் நலத்தை பார்ப்பதற்கு முன்பாக அவருடைய மனநலத்தை பார்த்து ஆஹ், மனநலத்திற்கு ஏற்றவாறு ப- சிகிச்சை அளிப்பது. முதல்ல வந்து நம்மளுடைய மனசுல இருக்கக்கூடிய ஐயங்களை வந்து நீக்கிறாங்க. எந்த விதத்துலையும் ஆஹ், நீங்க பயப்பட தேவையில்லை, அதுக்கு வந்து ஆஹ், முழுசா நாங்களே பொறுப்பேற்றுக்கிறோம். உங்களுக்கு உங்களை உங்களுடைய பல்லுடைய நிலைமை எப்படி இருந்தாலும் எங்க மருத்துவமனைக்கு வந்துட்டீங்கன்னா ஏதாவது ஒரு தீர்வை கொடுத்துருவோம் கண்டிப்பா. இங்க இருக்கக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பத்தின் வாயிலாக உங்களுக்கு ஏதோ ஒரு தீர்வு நிச்சயமா தருவோங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து நமக்கு கொடுத்துறதுனால நீங்க எல்லாரும் யார் வேணாலும் இங்க வந்து நம்பி வரலாம், தாராளமா வரலாம். நாங்க ஒரு நாள் தான் பேசணும். அப்புறம் போன மாசம் பத்தொன்பதாம் தேதி வந்தோம். வந்துட்டு ஸ்கேன் பண்ணி எல்லாம் பார்த்துட்டு ஓகே உங்களுக்கு இம்ப்ளான்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்கள் அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே மே ஆறாம் தேதி அன்னைக்கு முதல் நாள் சிகிச்சை இம்ப்ளான்ட் பண்ணிட்டாங்க. ஆப்ரேஷன் முதல் நாள் பண்ணாங்க.